அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவில் இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு வாஸ்து குறிப்பு. கன்னிமூலையை பற்றி பார்ப்போம். வீட்டின் தென்மேற்கு பகுதி கன்னிமூலை என்று சொல்வோம். கன்னிமூலைக்குரியவர் ராகு. ராகுவிற்கும் நம் வீட்டிற்கும் உள்ள தொடர்பு மற்றும் அதன் பயன்களை பற்றிய விளக்கத்தை பார்க்கலாம். வாஸ்து பகவான் நிருதி தென்மேற்கு, இதற்கு அதிபதி ராகு. கன்னிமூலையில் காலை வைத்தும் வடகிழக்கு ஈசானிய மூலை தலையை வைத்தும் படுத்திருப்பார் வாஸ்து பகவான். நம் முதலில் கன்னிமூலை உடலோடு ஒப்பிட்டு பார்த்தால் மூலாதாரத்திற்கு இணையாக உள்ளது. நம் உடலில் உள்ள 7 சக்கரங்களில் ஒன்றுதான் இந்த மூலாதாரம். இந்த 7 சக்கரங்கள் சரியாக இயங்கினால்தான் வாழ்க்கை என்ற பாதையில் உடல் என்ற வண்டி சரியாக ஓடும். மனிதனுக்கு மூலாதாரம் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. நாம் உண்ணும் உணவு, நீர், இரத்தம், கொழுப்பு, தசை, மஜ்ஜை ஆகியவை ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ராகு கட்டிடத்தின் மொட்டை மாடியை குறிக்கும். பழைய பொருட்கள், பழைய இரும்பு கம்பிகளின் தலைவனாவர். கன்னி மூலையில் பீரோ வைத்தோமானால் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து வைக்க வேண்டும். பணத்திற்கு குறை இருக்காது, செல்வ செழிப்புடன் இருப்போம். கன்னி மூலையில் இளம் தம்பதியினர் படுத்தால் சீக்கிரமே நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கும். கிழக்கு பக்கம் அதிக காலி இடம் இருந்தால் இரட்டை குழந்தை பிறக்கக்கூட வாய்ப்பு உள்ளது. கன்னி மூலையில்தான் படைப்பாற்றல் சக்தியே உற்பத்தியாகின்றது. வீட்டின் கன்னிமூலை நன்றாக இருந்தால் நகைச்சுவை பேச்சு, விகட கவிதை செய்து காட்டுவார்கள். கன்னிமூலையில் பெட்ரூம் நன்றாக அமைத்துக் கொள்ளலாம். இதன் வாசல் ஈசானத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். சிலருக்கு வீடு வாஸ்துபடி இல்லாமல் மாறி இருந்தாலும் நன்றாக உள்ளதற்கு காரணம் அவருடைய ஜாதகத்தில் திசை புத்திகள் நன்றாக இருக்கும். அவர்கள் திசா புத்தி நல்லா இருக்கும் வரை நன்றாக வண்டி ஓடும். அதனால் வீட்டை வாஸ்துபடி மாற்றிக்கொள்வது நல்லது. மேலும் ரிஷபத்தில் ராகு உச்சம் பெறுகிறார். ஜாதகத்தில் ராகு உச்சம் பெற்றால் தென்மேற்கு மனை அவர்களுக்கு சரியாக வேலை செய்யும். ராகுவுக்கு உண்டான உலோகம் கருங்கல், கோமேதகம், ரத்தினம் ஆகியவை. பீரோ எந்த இடத்தில் இருக்க வேண்டும்? வீட்டின் பொருள், நகை, பணம் போன்றவை சரியான இடத்தில் அமைத்து கொண்டால் நல்ல வளர்ச்சி ஏற்படும். வீட்டில் தென்மேற்கு மூலையில் பணப்பீரோவை வைக்கலாம். வடக்கு கிழக்கு பார்த்தவாறு பீரோ இருந்தால் செல்வம், பணம் பன்மடங்கு பெருகும். உற்பத்தி ஸ்தானம் என்பது தென்மேற்கு மூலை. வீட்டின் வடகிழக்கு மூலை வழி தெய்வ சக்திகள் வந்து கன்னிமூலையில் தங்கும். அதனால் கன்னிமூலையில் பீரோ, இரும்பு பெட்டி வைப்பது உத்தமம். பீரோவிற்கு பின்புறம் நிலைக்கதவு, ஜன்னல், கபோர்டு போன்றவை இல்லாதவாறு பார்த்து கொள்ளவும். பீரோவின் கதவில் சாமி படம் ஒட்ட வேண்டாம். பீரோ மரப்பலகையால் ஆனவையாக இருந்தால் பட்டுப்புடவை, நகை போன்றவற்றை கலர் மங்கி போகாமல் இருக்கும், துரு பிடிக்காது. தென்மேற்கு மூலைக்குடையவர் ராகு. இடுப்பிற்கு கீழ் பாம்பின் பாகம் உள்ளதால் தரையில் பீரோ வைக்கும்போது பலகை அல்லது ஒரு அட்டை போன்றவற்றை வைத்து அமைக்கவும். துணிமணி, நோட்புக், ஃபைல்ஸ் போன்றவற்றை வடமேற்கு மூலையிலும் தென் பாகத்திலும் மேற்கு பாகத்திலும் அமைத்துக் கொள்ளலாம். பீரோ கண்டிப்பாக ஈசானிய மூலையில் தென்மேற்கு பார்த்தும் அக்னி மூலை பார்த்தும் வைக்கக்கூடாது. பீரோவின் பாரம் அந்த மூலைக்கு ஏற்புடையது அல்ல. அவ்வாறு வைத்தால் பணம் தங்காது. எனவே கன்னி மூலையில் பீரோவை வடக்கு பார்த்து வைக்க வேண்டும். பணம் பன்மடங்கு பெருகும். நன்றி, வணக்கம்.